ஏமாந்துட்டீங்களே அப்படின்னு சொன்னவர்.
ஒரிஜினல் தரம் பொருள் ஒரு அந்த கதையும் கேட்காதீங்க.
ம்
இப்படி கிடைச்சது வந்து பெரிய விஷயம்.
ம்
ஆர்டிஓ என்னடா அது பெல்லு அதெல்லாம் அந்த பழசு சாமான் விற்கிறான்.
இதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் எனக்கு என்னென்னு தெரியாது. சும்மா லைட்டாக இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த கரண்ட் எடுக்கிற ஆல்டர்னேட்டரோ ஜென்ரேட்டரோ, அது இந்த ரேடியேட்டர், ஃபேன், இப்படி பேசிக்கான விஷயங்கள் தான் தெரியும். இதால் அந்த ரேடியேட்டருக்கு வந்த கேபிள், அடுத்து ரெண்டு நட்டு, அப்புறம் ஒரு கால் கிலோ கிரீஸ், அப்புறம் ஏதோ தொண்ணூறாம் நம்பரோ ஏதோ ஆயில் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு போகிறோம். இங்கே இருந்து அங்கே போகிறதுக்கு இல்லை மண்ணில் ஆவியாக பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் அந்த கைப்பிடி மட்டும்தான் இருக்குது. அங்கே வெறும் கோரையாக இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அச்சுவேலி என்ற பகுதியில் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து விடிய வெள்ளனை வந்துட்டு நாங்கள் வந்த நாங்கள் ஜெரினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கே இவ்விடத்தை வந்துட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஏழு மணி ஓ நான் வேற இல்லை, அதான் நான் வந்துட்டு எங்களோட நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நிற்கிறாங்க.
முடியாமல் வந்த நாங்கள் நானும் அழைச்சிட்டு
நாளைக்கு எங்களோட ஃப்ரெண்ட் படியின் ஒருத்தன் பர்த்டே, அப்போ வந்துட்டு சமைக்க போகிறாங்க. அப்போ கேட்டிருந்தவங்க எங்களோட வீட்டுக்கிட்டே இருந்தால் அந்த ஃபேமஸான கறி வச்சு நான் சொன்னேன் இங்கே வாங்கினாலும் ரச்சி ரச்சி தானே, இல்லை நீ அங்கே போய் வாங்கன்னு சொன்னதில் நானும் எங்களோட இன்னொரு படியனும் போய் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே இடத்த வந்து நாங்கள் எட்டு மணி அப்படி வந்துட்டோம்.
இந்த மதிய சாப்பாடு அங்கே தானே எல்லாருக்கும்.
வந்து எட்டு ஹால் அப்படி வந்திருப்போம். வந்துட்டு இப்போ கராச்சிக்குள்ளே நாங்கள் நிற்கிது. நாங்கள் வெளியில் ஒரு இடம்
நாங்க ஏழு மணிக்கு வந்துட்டோம். கராஜ் பிறகு எட்டரை ஆயிட்டுது.
எட்டரை ஆகிட்டேன்னு.
நானும் அண்ணா வழியை வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல
அதுலேயும் என்ன விஷயம் வேண்டா, நான் ரச்சியெல்லாம் வாங்கி கொடுக்க ரெண்டு தடவை அடித்தவங்க. அண்ணா அடிச்ச வேற அடிச்சுட்டு நான் சொன்னான் இப்படி ரச்சி வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்னு நான் சொல்ல, சரி சரி வா வா வாண்டாங்க. சரி என்ன நானும் அறக்க பறக்க வந்த பிறகு
வேலையெல்லாம் நடக்காத கொண்டு முழுந்து அடிச்சுட்டு வந்தோம். கராஜே திறக்க இல்லை.
கராஜ் பூட்டி இருக்கு, இவங்க வெளியில நிக்கிறாங்க. ஒரு வார்த்தை சொன்னாங்களா நான் வேற வேலையில முடிச்சுட்டு வருவேன், ஒன்றுமே சொல்லல. நானும் இங்க வந்த அப்புறம் சொல்றாங்க, டே என்ன எள்ளு காஞ்சா எலி புளிக்கையும் சேர்ந்து ஹாயணும்டான்ட்டு சொன்னாங்க.
ஜான் பெற்ற இன்பமும் வையகமும் பெற வேண்டும்.
சரி இப்போ நாங்கள் உள்ளதான் நிற்கிது வாகனம் எல்லாம். நாங்கள் வெளியில ஒரு அலுவலா வந்தாங்க, அப்படி இன்ட்ரோ எடுத்துட்டு காட்டலாம்னு சொல்லிட்டு தான் நிற்கிறோம். அதில் பஸ் எல்லாம் போய் வருது, பயங்கர சத்தமா இருக்கும், மைக்கும் போடாம எடுக்கிறேன். சரி இதுல இருந்து வெளிக்கிடும்.
இந்த நாட்களும் வேன் விட்ட உடனே வேலை துவங்கிட்டேன். நான்
ஓ van விடிய வெள்ளனை வாங்கணும்னு சொன்னவன் வெள்ளனை நாங்கள் ஏழு மணிக்கு வந்த நாங்கள். ஸோ வந்த இடத்துல நாங்கள் விட்ட உடனே நாங்கள் வெளிக்கிட முன்னமே டக்கு டக்குன்னு வேலையில எல்லாம் ஆரம்பிச்சுட்டு நாங்கள் இப்படி எங்கால வெளியில வந்த நாங்கள்.
நாங்கள் வெளிக்கிற முன்னமே வேலை மதியத்துக்குள்ள வேலையெல்லாம் முடிஞ்சு
ம் முடிஞ்சா நாங்கள் அப்படியே வாகனத்தை கொண்டு கண்டிக்கு போக போகிறோம்.
நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கண்டிக்க போகிறோம்
கண்டிக்கு போக போகிறாங்க. நான் போகிறேனோ இல்லையோன்னு தெரியாது.
சொல்லிக்கிறேன்.
காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன் நான். அப்போ அந்த ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்குரிய எக்ஸாம் வந்துட்டு பதினஞ்சாம் தேதி. அப்போ இன்றைக்கு என்ன டேட்? இன்றைக்கு டேட் வந்து பத்தாம் தேதி. அப்போ திங்கக்கிழமைன்னு சொன்னால் இன்றைக்கு சனிக்கிழமை, இப்போ நாளைக்கு ஞாயிறு, பன்னெண்டாம் தேதி மட்டும் இவங்க வெளிக்கிடுவாங்க. அப்போ போயிட்டு உடனே விரையிலுமோ தெரியலை எக்ஸாமுக்கு. போனால் பஸ்ஸில் தான் வர வேண்டியிருக்குமே. நாங்கள் வாகனங்கள் எல்லாம் இது என்ன அப்போ பார்ப்போம் என்ன மாதிரின்னு. நான் என்ன முடிவெடுக்கல.
போனால் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு வெள்ளோட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்க்க முடிய மாதிரி இருக்கும்.
கதிரை செட் பண்ண கதிரை இருந்தால் கொண்டு ஒரு நாவலாம் வந்து கதையில வேனை விட்டுட்டு நீ கேட்கல போயிட்டு நான் கதிரை இருந்தால் மேசையை பக்கத்தை ஓட்டி இது முடிக்கலாம்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து அச்சுவேலிக்கு வரைக்கும் இப்படி ஒரு புது ஐடியா வந்திருக்கு. இந்த கேம்பிங் சேர் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்தியாவில் நான் பார்த்தேன், நான் டெக்கத்லோனில் பார்த்து வாங்கவும் ரெடி. ஆனால் அந்த சாமானை விட அதை கொரியர்லேயோ இல்லை ஃப்ளைட்லேயோ கொண்டு வரதுக்கான காசு வந்து கூடவா இருக்குது. ஸோ அப்பயே நாங்கள் ஒரு பொருள் விலையை விட எக்ஸ்ட்ராவாக கொண்டு வரதுக்காக செலவழிக்க மாட்டேட்டு அதை விட்டுட்டோம்.
போய்க்கல எங்கேயாவது இடையில அந்த டேபிள் ஒன்று வாங்கி தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும் வாங்கி
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ நாங்கள் கராஜ் அப்படியே இதில் இருந்துட்டு அப்படியே வளைஞ்சு போகிற இடத்துல இருக்குது. நேராக அங்கே போயிட்டு கதைப்போம். கடைசியாக அச்சுவேலியில் இருக்கிற அந்த கராஜுக்கு வந்துட்டோம். உள்ள வேலையெல்லாம் ஆரம்பித்த உடனே வெளிக்கிட்டு நாங்கள் வேலையிலெல்லாம் நடக்குது. இதுக்கு பிறகு எங்களோட நண்பனுடைய பிறந்த நாள் இதுக்கும் போக வேணும். இந்த ரேடியேட்டர் போகிற அந்த கேபிள் வந்து மாற்றணும்னு சொன்னது இந்த இன்ஜினில் இருந்து இந்த கேபிள். அடுத்தது வயரிங் அதுகள் எல்லாம் பார்க்கணும். நான் சொல்லிட்டேன், எல்லாம் சொல்லிட்டு வந்தேன்.
கலட்டி எல்லா வேலையும் முடிய விட்டு வாரேன்.
நான் சொல்லிட்டேன், நீ வந்து வேனை விட்டுட்டு தான் இன்ட்ரோ எடுக்க போனான்னு சொல்லிட்டு தான் வந்தேன் நான்.
இல்ல இல்ல இல்ல, ஒத்துக்க முடியாது.
வேறு எஞ்சால ஸ்டியரிங் எல்லாமே கலட்டிட்டோம். ஸ்டியரிங்லேயும் வந்துட்டு அந்த ஃப்ளே ப்ளே இருக்குது தானே, அடுத்தது மற்ற அந்த போல்ட்டோ அதெல்லாம் சொன்னவன் எனக்கு இதுகளை பற்றி தெரியாது. மற்றது நேற்றே நாங்கள் வந்து நாங்கள் வந்த இடத்துல இந்த ஹேண்ட் பிரேக் இந்த கேபிள் வந்து செக் பண்ணவன், கீழே பின்னுக்கு இருக்குன்ற மாதிரி சொன்னவன். ஹேண்ட் பிரேக் கட்டாயமாக பார்க்க வேணும். நேற்று வந்து பின்னேரம் இந்த இடத்துல வந்து பார்த்த நாங்கள். அப்போ இந்த கராஜ்கார அண்ணா வந்துட்டு வாகனத்தை ஓடி பார்த்தவர். அலாசின் அண்ணா ஓடி பார்த்துட்டு என்ன சொன்னவர்?
பார்த்துட்டு திறம் பொருள் ஒன்று ஒன்று சொல்ல திறம் பொருள் ஒரு அடுத்த கதையும் கேட்காதீங்க.
ஏமாந்துட்டீங்களே ஏமாந்துட்டீங்களே அப்படின்னு சொன்னவர். ம்
இப்படி கிடைச்சது வந்து பெரிய விஷயம்.
ம் ஆ அதை தான் சொல்ல வந்தேன்.
இப்போ நிசானன்ற ஒன்று வந்து பெரிய
இப்போ கனவேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் நிற்கிற அந்த டொயோட்டா இருக்குல்ல, டொயோட்டாவில் அந்த ஹை ரூஃபை தான் இங்கே விரும்பி வாங்குறவேன்னு சொல்லி நிசான் வந்துட்டு முந்தி பழைய ஆக்கள் ஓடி திரிஞ்சவையாம என்ன,
ம் இந்தியாவில் பக்கத்து. ஆனால் கொம்பனி வாகனங்கள்லாம் நிசான் தான்.
அதான் பழைய ஆக்கள் வந்துட்டு இந்த வாகனங்கள் தான் பாவிச்சவையா முந்தி. மற்றது இதில் வந்துட்டு அந்த பெல்ட் தான் சவுண்ட் கேட்டது, அப்படியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்குது. இப்போ ஸ்டியரிங் வேலைகள் போய் கொண்டிருக்கு. கீழே இன்னும் அந்த அண்ணா மாதிரி வேலை செய்யணும். ஸ்டியரிங் அந்த இதெல்லாமே கலட்டிட்டு பாருங்க. இதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் எனக்கு என்னென்னு தெரியாது. சும்மா லைட்டாக இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த கரண்ட் எடுக்கிற ஆல்டர்னேட்டரோ ஜென்ரேட்டரோ, அது இந்த ரேடியேட்டர் ஃபேன் அப்படி பேசிக்கான விஷயங்கள் தான் தெரியும்.
இதெல்லாம் அப்படியே வேலை போய் கொண்டு இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஹையஸ்ட் வாகனம் வந்து நிற்கிது. இதுவும் வந்து ஹை ரூஃப் தான். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி இந்த நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்க இந்த ப்ரைமரி ஸ்கூலுகளுக்கெல்லாம் இப்படியான வேனுகளை தான் கொண்டு போகிறது. அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் சர்வீஸ் வேன் தான் வச்சிருக்கணும். ஸோ இது வந்து கொஞ்சம் அந்த வெளி அமைப்பு வந்து கொஞ்சம் வடிவாக இருக்குது எங்களோட வேனோட ஒப்படைக்க. ஆனால் அந்த வேனுக்கு தான் வந்து இடங்கள் வந்து கூடவா இருக்குது. ஸோ இதை பாருங்க, இது பாடசாலை வாகனம் தான் போட்டிருக்கு, பாடசாலை சேவை. இங்கே வந்து இப்படியான வேனுகள் எல்லாம் வேலை செஞ்சு கொடுக்குறவ. அதால் நாங்கள் நேற்று அலசின சித்தப்பா தான் நீங்கள் வந்து கூட்டி கொண்டு வந்து விட்டவர். அவர் வந்துட்டு இந்த பஸ் ஓடுறாள், பஸ் ரூட் பஸ் ஓடுற, அவைக்கு தெரியும் வழியாக நாங்கள் இங்கே கொண்டு வந்து விட்டோம் நாங்கள். சரி, இப்போ நாங்கள் அடுத்ததாக மண்ணெண்ணெய் வாங்க போகிறோம். என்ன ஸ்டியரிங் வேலையில எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. மண்ணெண்ணெய் வாங்க போய் கொண்டு இருக்கிறோம். வேலையில் முடிஞ்சிரும நம்புறோம். முடிஞ்சிட்டுன்னு சொன்னால் நாங்கள் அப்படியே பயணங்களை ஆரம்பிக்கலாம். பாப்போம். இன்றைக்கு தந்துட்டேன்னு சொன்னால் இன்றைக்கு இரவுக்கே வலிக்கிற மாதிரியும் கதைச்சு கொண்டிருக்கிறோம். என்ன சரி?
இன்னொரு சம்பவம் என்ன தெரியும்?
ஆ
எங்கட உண்டை அஞ்சோட கொண்டு கரண்ட் இல்லையா அமைச்சால.
வந்து யாழ்ப்பாணத்துல குறிப்பிட்ட பகுதிகளில் கரண்ட் இல்லை. சரி, இப்போ நாங்கள் திருப்ப யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்கிறோம். அச்சுவேலியிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறோம். இதால அந்த ரேடியேட்டருக்கு வந்த கேபிள், அடுத்து ரெண்டு நட்டு, அப்புறம் ஒரு கால் கிலோ கிரீஸ், அப்புறம் ஏதோ தொண்ணூறாம் நம்பர் ஆயில் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு போறோம். இங்கே இருந்து அங்கே போறதுக்கு இல்லை, மண்டையில இருந்து ஆவியா போகுது. அதனால அந்த அண்ணா சொன்னதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த இந்த கராச்சில வந்துட்டு இப்படியான வாகனங்கள் வந்து வேலை செய்விடும். அதாலதான் நாங்க கொண்டு வந்து விட்டது. அதான் அதான் குட்டியை நாங்கள் வந்த உடனே ஒரு ஆள் கலட்டி போய் பிரிச்சு எல்லா வேலையிலுமே அப்புறமா நடக்குது. அதுல சந்தோஷம். ஏன்னா சில கராச்சிகள் இல்லை, வேலை பழு காரணமா எல்லா கராச்சிலையுமே வாகனங்கள் கணக்கா நின்றா அதுதான் பிரச்சனை. இது எங்களுக்காக வெள்ளம் செஞ்சது சந்தோஷம். வெளிக்கிடுவோம். இப்போ நாங்கள் ஸ்டான்லி ரோட்டில் இருக்கிறோம். ஸ்டான்லி ரோட்டில் இந்த குளம்னு சொல்லி இந்த கடை இருக்குது. இந்த கடையில் வந்துட்டு எல்லா சாமான்களுமே பொதுவாக எடுக்கலாம். எந்த கராஜுக்கு போனாலுமே இங்கே சொல்லிக்கணும், இந்த இரும்பு சாமான்கள் இங்கே எடுக்கலாம். யாழ்ப்பாணத்தில் தேடி அலைய தேவையில்லை. அதால் இங்கேயே முதல் வந்து நாங்கள். சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு அடுத்ததாக குளத்தில் பார்த்துனாங்க, அந்த நட்டு இல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் ஆர்கே மோட்டார்ஸ், இப்போ கடைசியாக வந்துட்டு இந்த பலாலி ரோட்டில் இருக்குது, சாரி கேகேஎஸ் ரோட்டில் இருக்கிற இந்த தாரணிகா மோட்டார்ஸ், இந்த சிவன் கோயில் அடிக்கிட்டே இருக்குது. இங்கே தான் நாங்கள் வாங்கினாங்க. நிசானண்ட வாகன பார்ட்ஸ் வந்து இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது மற்ற இடங்களோட ஒப்படைக்க. இந்த ஃபில்டருக்கு வந்துட்டு கொஞ்சம் தேடி பார்த்தது, ஃபில்டர் சைஸ் ஓகே போட்டு பார்த்துட்டு ஓகேண்டா. சரி, ஓகே, இப்போ மத்தியானத்துக்கிட்ட ஆயிட்டு கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துட்டோம் அச்சுவேலிக்கு. ஆனால் தூர கராஜ் இருக்கிறதால நாங்கள் கொஞ்சம் சாமான் வாங்குறதுக்கே கிண தூரம் போயிட்டு வர்றதுக்குள்ளே நேரம் போயிட்டு. ஓகே, பொருட்கள் எல்லாம் வந்து சேர்ந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் அந்த கைப்பிடி மட்டும்தான் இருக்குது. அங்கே வெறும் கோரையாக இருக்குது.
இனி ஊர்னா எடுத்துட்டு போகலாம். வேணேன்
ஊட்டினால்.
இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் ஊட்டி முடிஞ்சு.
சரி, ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்துட்டு எங்களோட நண்பர்கள் நான் விடிய சொல்லியிருப்பேன் சமைச்சு கொண்டிருக்கேன். நாங்கள் இப்போ அங்கே போகிறோம். இந்த பெல்ட் வந்து சைஸ் கொஞ்சம் ஓகேயா இருந்தால் வலிக்கலாம்னு பார்த்தது. ஏன்னா இல்லாட்டி டவுனுக்கு போகணும். அதால் இப்போ அப்படி இல்லை, எங்களோட நண்பர் நான் சொல்லிட்டேன் வீடியோவில், நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சு. அப்போ அங்கே போகிறோம். அங்கே போனோன்னே சமைச்சு கொண்டிருக்காங்க, போய் சாப்பிடுவோம்.
ஆர்டிஓ என்னடா அது பென்லி அதெல்லாம் அந்த பழசு சாமான்
நீ கதைச்சு போட்ட.
அலுமினியம் சாமான் சந்தி வேற அடிப்பான்.
இருபது ரூபா பேனா வாங்க, இந்த படிப்பை குழப்பினது வந்தாங்க.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு என்ன பர்த்டேக்கு போனதை பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு நான் வீட்டை வரவே கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஹால் அப்படி ஆகிட்டு. ஸோ அதுக்கு பிறகு என்ன செய்கிறது, ஃபோன் அடித்து கேட்டு நான் கேட்ட இடத்துல வாகனம்லாம் செஞ்சாச்சு, கொண்டாச்சுன்னு சொன்னவ. இப்போ இன்றைக்கு நான் அந்த இடத்துல நிற்கிறேன். ஸோ வாகனம் இந்த பாருங்க, உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நிற்கிது. வேனில் வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு நம்ம இப்போ கிட்டத்தட்ட நேரம் ஒரு ஏழு முக்கால் ஆகுது. ஸ்டியரிங்கை பார்ப்போம். ஹேண்ட் பிரேக் எல்லாமே நம்ம செய்யலை. பின்னுக்கு இருக்கிற அந்த லுக்குக்கும் முன்னுக்கு இருக்கிற லுக்குக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ இந்த டேஷ்போர்ட் இதுகள் மாத்திர மாதிரி ஜோதிச்சிருக்கிறோம். என்னமே எந்த அளவுக்குன்னு தெரியலை. ஸ்டியரிங்லாம் அந்த ப்ளே இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்குது இப்போ. மற்றது ஜெரின் இங்கே நிற்கிறான், அலஸ்டினா வெளியே போயிட்டார். ஜெரின் வந்த உடனே கேட்போம் என்ன மாதிரி வேலைகள் நடந்ததுன்றதை கேட்டு பார்ப்போம். உள்ளுக்கு சத்தமெல்லாம் ஓகேயா இருக்குமென்ற மாதிரி சொன்னேன். ஃபோனில் கதை கேட்க சொன்னா ஜெரின் என்னென்னா, வாகனம் உடைக்க சும்மா நோமலாக சின்ன திருப்பத்துக்கு இப்படி சின்ன நான் திருப்பக்கே வாகனம் திரும்புதுன்ற மாதிரி சொன்னேன். நாங்கள் பவர் ஸ்டியரிங் இல்லாட்டிக்கு எலக்ட்ரானிக் பவர் ஸ்டியரிங் போடுற மாதிரி ஜோதிச்சு வச்சுருந்தோம் நாங்கன்னு உங்களுக்கு முதல் காணொலிகளை எல்லாம் சொல்லியிருப்போம். ஆனால் இப்போ வந்துட்டு இது ஓகேயாக இருக்கும் பட்சத்தில் இதுக்கு மேலதிகமாக எதுவும் செய்ய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வேறு கராஜ் அண்ணைன்னு சொன்னவர் நேற்று கதை கேட்க கேட்டேன்னா ஒரு அந்த க்ரீஸ் அது இதெல்லாம் வச்சுட்டு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டுன்னு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு தாராளமாக போதும் உங்களுக்கு ஓகேயாக இருந்தால் அந்த மாதிரி சொன்னவன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் பவர் ஸ்டியரிங்குக்கும் இந்த நார்மலாக இதுவாக வார இந்த வாகனத்தோடய இப்படி வருந்தானே மேனுவல் ஸ்டியரிங், அதுக்கும் வந்துட்டு என்ன வித்தியாசம்னு சொன்னால் இது வந்து நிற்க திருப்புறது பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஓடேக்க நார்மலாக அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதான் வித்தியாசம். பார்ப்போம். சரி, ரெண்டு பிறகு நீங்கள் வரைக்கும் எப்படி இருந்த ஸ்டியரிங் எல்லாம்?
சூப்பராக இருந்த ஸ்டேரிங் நான் ஓட வச்சு மாட்டேன்.
நீ ஓடி பார்த்தனியா?
என்ன பவர் ஸ்டேரிங் வேறு இல்லை இல்லை ஓடேக்குள்ள வாசனை.
ஆஹா.
ஏ அண்ணா ஓடுறவ தான் நான் வழக்கம் என்ன சுற்று சுற்றுற திருப்புறேன் இப்படி நார்மலாக சுத்தவே அது திரும்புது தண்டவாட்டில். அந்த மாதிரி வந்துட்டு அண்ணா பவர் ஸ்டேரிங் மாற்ற தேவையில்லை.
ம். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா
மற்ற கியர் எல்லாம் டக்கு டக்குன்னு நார்மலாக விழுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு போகுது எல்லாமே நல்லா ஸ்மூத் ஆகிட்டு வாங்க.
ஸ்மூத் ஆகிட்டா.
சவுண்ட் வித்தியாசம் சரியான ஓகே வந்துட்டு எல்லாமே ஓகே நல்லா இருக்கு.
ம் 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 அடுத்தது எங்களோட இந்த ஏசி வேலையை அதை முடிச்சிட்டோம்னு சொன்னால் சரி, கண்டிக்கு போகிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.
நன்றி.
சரி.